அந்த தாத்தா எல்லாரையும் வந்து தங்கிக்கோங்கன்னு ஒரு பேச்சுக்கு தான்ப்பா சொன்னாரு. இதுதான் சாக்குன்னு மொத்த குடும்பமும் வந்து எங்க வீட்லயே பட்டறைய போட்டாங்க. நானும் என்னென்னமோ சொல்லி அவாய்ட் பண்ண பாக்குறேன்ப்பா. ஆனா நான் சொன்னன்றதுக்காகவே அந்த சாரதா வேணும்னு வெக்கமே இல்லாம பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்த வீட்டுல போய் தங்குறாங்க. சரியான மானம் கெட்ட ஜென்மங்க.
அன்னைக்கு என்னவோ மானத்துக்கும் வெக்கத்துக்கும் பயந்தவன்னு சொன்னா அவ்வளவு சவுண்ட் விட்டா, அதெல்லாம் அவகிட்ட சொல்லி மூக்க உடைக்க வேண்டியதானே?
அப்பா, அத சொன்னதுக்கு தான்ப்பா. அது அவங்க மக வீடா, தங்குறதுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு மானம் கெட்டு என்கிட்டயே சொல்லுதுப்பா. அதுக்கு மேல எனக்கு அதை பத்தி பேசுறதுக்கே அசிங்கமா இருந்துச்சு. அதான்ப்பா விட்டுட்டேன்.
மா சரி விடு, எல்லாம் அந்த தண்ணி பிரச்சனை சரியாகிற வரைக்கும் தானே, அப்புறம் தான் போயிடுவாங்கல்ல.
போயிடுவாங்கன்னா திரும்பவும் அந்த காம்பவுண்ட் குள்ள தானேப்பா இருப்பாங்க. அப்பா, அவளுங்களை மொத்தமா அங்கிருந்து காலி பண்ணணும்ப்பா. இந்த அஜய நம்பி ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நீங்க தான்ப்பா இனிமே எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்கணும். இதோ இந்த இடத்தையே அந்த காவேரி எப்படி ஏமாத்தி நம்ம கிட்ட வித்தா, அது எல்லாத்துக்கும் அவ அனுபவிக்கணும்ப்பா.
ம்
அவ நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ற மாதிரி பெரிய அடி அவளுக்கு கொடுக்கணும். என்னப்பா அப்படியே யோசிச்சுக்கிட்டே நிக்கிறீங்க? ஏதாவது ஐடியா சொல்லுங்க.
சொல்றேம்மா, கண்டிப்பா பெருசாவே ஒரு அடி கொடுத்துடலாம். அப்பா இருக்கான்ல, நான் பாத்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. இப்ப நீ இதையும் யோசிக்காம நீ வீட்டுக்கு கிளம்பு. சீக்கிரமே நீ சந்தோஷப்படுற மாதிரி அப்பா ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு உன்கிட்ட சொல்றேன். ம்
ம்,
சரி, நீ கிளம்பு.
சரிப்பா, நான் வரேன்.
ம் பார்த்து போ.
ம்.
போம்மா.